Sometimes the smallest structure unlocks the largest future என்கின்ற இந்த கருத்தையும், இருமொழி கொள்கையோட வலிமை இதுதான். அவர்களுக்கு நம்முடைய tamil தெரியவில்லை என்று சொன்னாலும் நமக்கான அந்த குளோபலாக இருக்கக்கூடிய, அதனால தான் அடிக்கடி நாங்கள் சொல்றோம் பாத்தீங்களா, Tamil is for our identity, English is for opportunity அப்படின்னு. நாம சொல்ற நம்ம அரசாங்கத்தோட இன்டென்ஷனையும் நம்முடைய மற்ற மாநிலங்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இதை நான் பதிவு செய்கிறேன். நன்றி.
அதாவது ஹிந்தி திணிப்பு 1965 ஜவஹர்லால் நேரு அவர்கள் எக்ஸ்பிளனேஷன், கான்ஸ்டியூஷன் வந்து 15 ஆண்டுகள் வாய்ப்பு கொடுத்தது, அதன் பிறகு மாறணும்னு சொன்னாங்க. அது எல்லாம் எதிர்த்தோம், அது சரி. நேரு அவர்கள் உத்தரவு கொடுத்த பிறகு கூட அதை வைத்து அரசியல் செய்தது தான் திமுகவினுடைய சாதனை. ஓ, அது வராதுன்னு தெரிஞ்சோம். இது எப்படின்னா ட்ரெயின் வராதுன்னு போய் தண்டவாளத்தில் சில பேர் படிப்பாங்கல்லங்க, அந்த மாதிரி திமுக ஸ்டைல். 65ல் நேரு அவர்கள் ஹிந்தி வந்து எந்த மாநிலத்திற்கும் கொண்டு வர மாட்டேன், திணிக்க மாட்டேன்னு சொன்னதுக்கு அப்புறம், ஏய் நீ வந்துருவியா பாத்திரலாமா, ஏன் ஏரியாவாது டேய் அப்படின்னு நம்ம அந்த கிராமத்தெல்லாம் பார்ப்போம். டேய் இந்த கோட்டத்தை அல்லது தெருவில் சில நாய்களை பார்ப்போம், ஏ ஏரியாக்குள்ளே வருவியா வருவியான்னு கீழே ஒன்றா ஓடிடும். அப்படித்தான் திமுகவினுடைய சில தலைவர்கள் இதை கையில் எடுத்தாங்க. இதை ஹிந்தி எதிர்த்தவங்க 1938 வேறு வேறு மனிதர்கள், அதெல்லாம் ரெக்கார்டட் ஹிஸ்டரி. அவங்களுக்கு திமுகவுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது, திகாக்கு சம்பந்தம் கிடையாது. ராஜாஜி அவர்கள் காலகட்டத்தில் ஹிந்தி எதிர்த்த அறிஞர்களுடைய பேர்லாம் நீ காணாமல் போயிடுச்சு. சிலோன்ல இருந்து சிலோன் தமிழர்கள் எதிர்த்திருக்கிறாங்க, தமிழக தமிழர்கள் எதிர்த்திருக்கிறாங்க, இங்க இருக்கிறவங்க நம்ம ஆளுங்க. 1938 first recorded against Hindi imposition வேறு வேறு காலகட்டத்தில். இன்னைக்கு இவங்களுடைய கான்செப்டே வந்து 67 67 அந்த ட்ராமாலாம் பண்ணி ஆட்சிக்கு வந்த பிறகு காங்கிரஸ் கூட்டணியில் தொடர்ந்து இருந்தாங்க. நான் ஒரே ஒரு கேள்வி மட்டும்தான் ஸ்டாலின் அவர்களுக்கு கேட்குறேன். சார், மிச்ச பழசையெல்லாம் விட்டுரும். நீங்கள் 2004லிருந்து 2014 வரைக்கும் 11 வரைக்கும் காங்கிரஸினுடைய கேபினெட்டில் இருந்தீங்க. லாங் டைம் 10 இயர்ஸ். நீங்கள் கேபினெட்டில் இருக்கும் பொழுது ஒரு முறையாவது இந்தியாவினுடைய கல்விக் கொள்கையை புத்தகத்தை திறந்து பார்த்தது உண்டா? அதாவது நீங்கள் கேபினெட்டில் காங்கிரஸில் இருக்கும் பொழுது புத்தகத்தை திறந்து இதான் இந்தியாவோட கல்விக் கொள்கையா, சரிப்பா ரைட் ஓகே என்னன்னு பார்ப்போம் அப்படின்னு அதில் திறந்து பார்த்துருந்தீங்கன்னா அந்த புக்கில் எழுதியிருப்பாங்க, இந்தியா கண்டிப்பாக 3 மொழியை படிக்க வேண்டும். முதல் மொழி உங்களுடைய தாய்மொழி, இரண்டாவது மொழி ஆங்கிலம், மூன்றாவது ஹிந்தி அப்படின்னு இருக்கும். அதை வச்சு தான் AICTE, UGC பல டிசைனை உங்கள் கேபினெட்டில் நீங்களாம் போட்டீங்க. மோடிஜி ஆட்சிக்கு வந்த பிறகுதான் அந்த கல்விக் கொள்கையை திருத்த வேண்டும் என்று புதிய கல்விக் கொள்கைக்கு ஒரு டீமை போடுறார் கஸ்தூர் ரங்கன் அவர்கள் தலைமையில் ISRO. அது 2019 ரிப்போர்ட் கொடுக்குது. அந்த ரிப்போர்ட்லையும் கஸ்தூர் ரங்கன் அவர்கள் டிராஃப்ட் ரிப்போர்ட்டில் இதே தான் சொல்கிறாங்க, ஹிந்தி கம்பல்சரி. கேபினெட்டில் மோடிஜி என்ன சொல்கிறார், இதெல்லாம் ஏற்றுக்க முடியாது, இந்த ரிப்போர்ட் நான் ஏற்றுக்க மாட்டேன். இத்தனை காலமாக 70 ஆண்டா இந்தியாவில் கம்பல்சரி தான் வச்சிருந்தீங்க இந்தியா, இப்போ இருந்து மூன்றாவது மொழி என்பது ஆப்ஷனல். இதை திருத்தினதே நாம தான். அதனால் தயவு செஞ்சு ஸ்டாலின் அவர்கள் கண்ணாடி முன்னாடி நின்று இரண்டாம் கல்விக் கொள்கை, அதாவது இந்தியாவில் வந்து முதல் கல்விக் கொள்கை 68, ரெண்டாவது 86. அந்த 86இல் வந்த கல்விக் கொள்கையை 92ல் லைட்டாக திருத்தினாங்க. அந்த 92 கல்விக் கொள்கை தான் 2019 வரைக்கும் இந்தியாவில் இருந்துச்சு. அப்போ நீங்கள் காங்கிரஸோட ஆட்சியில் இருந்திருக்கீங்க, ஹிந்தி கம்பல்சரி நீங்களே சொல்லியிருக்கீங்க. நாங்கள் ஹிந்தி கம்பல்சரி இல்லைன்னு சொன்ன ஒரு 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 ஆட்சியை, அரசை, மோடிஜியை, நம்மளுடைய அமைச்சர்களை பார்த்து மக்கள் வந்து உங்கள் மேலே கோவத்தில் இருக்காங்க, கொதிப்பில் இருக்காங்க, எந்த நேரமும் வீட்டுக்கு அனுப்பிவிடுவார்கள், என்ன பண்ணலாம் என்ன பண்ணலான்னு ரூம் போட்டு எப்பவுமே திமுக யோசிக்கும் பொழுது ரெண்டு விஷயங்களை தான் கையில் எடுப்பாங்க. அவங்க ட்ரேடு கிராஃப்ட் பேட்டர்ன். ஒன்று ஹிந்து எதிர்ப்பு, ரெண்டாவது ஹிந்தி எதிர்ப்பு. ஒரு யுவை மாற்று, ஒன்று ஐய போடுன்னு, இதான் அவங்க ஸ்ட்ராட்டஜி. ஹிந்து எதிர்ப்பை ட்ரை பண்ணி பார்த்தாங்க. இந்த டைம் ரொம்ப பேடாக பவுன்ஸ் ஆயிடுச்சு. ராஜா அவர்கள் பேச்சு ரொம்ப பேடாக பவுன்ஸ் ஆனதுக்கப்புறம் மறுபடியும் யோசிச்சாங்க, என்னடா அது எப்பொழுதுமே இது நம்ம ட்ரேட் கிராஃப்டாக இந்து எதிர்ப்பை கந்தசஷ்டி கவசத்துலேருந்துலாம் ட்ரை பண்ணுவோம், யூடியூப் சேனலில் பண்ணுவோம், கருப்பர் கூட்டத்தை கொண்டு வருவோம். இந்த தடவை என்ன இவ்வளவு பவுன்ஸ் ஆகி நெகட்டிவ் ஆகி போச்சு. அடுத்து ஹிந்தி எதிர்ப்படுத்துறாங்க, இதுவும் பவுன்ஸ் ஆக போகுது. என்ன மேட்டர் ஆஃப் 1 மந்த். இது அவர்களுடைய கபட நாடகம். இரண்டாவது, சரி, ஒரு குரூப் ஆஃப் எம்பிஸ், அவங்க இந்த அஃபீஷியல் லாங்குவேஜஸ் கமிட்டின்னு பார்லிமெண்ட்ல ஒரு கமிட்டி இருக்கு. நம்ம பி சிதம்பரம் அவர்கள் சூப்பராக ஹிந்தியெல்லாம் எழுதி வச்செல்லாம் படித்தார். அந்த கமிட்டி சேர்மனாக அவர் இருக்கும் பொழுது எழுதி வச்செல்லாம் ஹிந்தி பாஷா திவஸ் டேல ஹிந்தி பாஷா கற்றுக்கங்கன்னு ஹிந்தியெல்லாம் பேசினார் அவர், நம்ம சிதம்பரம் அவங்க. இப்போ சிதம்பரத்தை கட்டி பிடிச்சி ராஜ்யசபா சீட்லாம் அவங்க கொடுத்துருக்காங்க. அது விடுங்க, அது இன்னொரு நாளைக்கு டிபேட் அது.
ஓகே.
என்னைக்கு அதே கமிட்டி உட்காந்துருக்கு. அந்த கமிட்டி என்ன சொல்றது, category A, category B, category சின்னு 3 ஸ்டேட் இருக்கு. கேட்டகரி ஏ ஸ்டேட்டுக்கு நாம் வந்து ஹிந்தியை கொண்டு வருவோம், ஸ்கூலில் காலேஜெல்லாம் நம்ம கொண்டு வருவோம்னு அதை சொல்கிறாங்க. Something they say, anything any parliamentary committee of any party, Congress, BJP, யாரோ மெம்பராக இருக்கட்டும், அவங்க என்ன சொன்னாலும் கூட மத்திய அரசினுடைய கொள்கைக்கு அது ஒத்து போகணும். இல்லாட்டி ஒத்து போனால் மத்திய அரசு ஏற்றுக்காது. நாம போட்ட புதிய கல்விக் கொள்கை டீமே கஸ்தூரிரங்கன் அவங்க தலைமையில அவங்க கொடுத்த ரிப்போர்ட்ல ஹிந்தி கம்பல்சரின்னு இருந்துச்சு. நம்ம அதை ஏற்றுக்கல. ஏன்னா it is not the policy of the government.
Okay.
இதை நம்ம ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். Any committee can any give any suggestion report எல்லாம். இப்போ ஆறுமுகசாமி கமிட்டி ரிப்போர்ட் tamilnadu ல கமிட்டி அதில் ஏற்றுக்கிறாரா? திமுகக்கு மேல சர்க்காரியா கமிஷன் ரிப்போர்ட்டை ஏற்றுக்கிறாரா? Every committee comes with certain conclusions. You deny something, you accept something, it is part of political process. எதுவுமே இல்லாதப்ப ஐஐடி ஐஐஎம்ல ஹிந்தியை திணிக்கிறோம்னு மத்திய அரசு சொல்லாதப்ப, எம்ஹெச்ஆர்டி மினிஸ்டர் சொல்லாதப்ப, மோடிஜி சொல்லாதப்ப, who gave you authority to decide for yourself? ஓ, ஹிந்தி திணிக்கிறாங்க, உனக்கு ஏன் அத்தாரிட்டி கொடுத்தது? செகண்ட், நீங்க ஹானஸ்டா சொல்லுங்க, எங்களுடைய திமுக நடத்துகின்ற பள்ளியில, திமுகனா card holding member, MLA, MP, minister, card holding member, நாங்கள் நடத்துகிற பள்ளியில் தேர்டு லாங்குவேஜ் நாங்கள் ஹிந்தியை வெக்கலின்னு நீங்கள் சொல்லுங்க. Please give a white paper. But நான் இன்னைக்கு 1200 ஸ்கூலுக்கு மேலே linked to dmk Hindi நீங்கள் தேர்ட் லாங்குவேஜை வச்சிருக்கிறது, நம்ம போராட்டம் 27ஆம் தேதி போராட்டம் வருது, அதில் ரிலீஸ் பண்ணுறோம், படிச்சும் காட்டுறோம்.
27ஆம் தேதி இது தொடர்பாக போராட்டம் ஒன்று எடுக்கிறீங்க.
அதாவது வந்து தமிழை வந்து நீங்கள் எல்லாம் சேர்ந்து சொதப்பிட்டீங்களே ஐயா. நம்ம போராட்டமே வந்து தமிழை வளர்த்தணும், அதுக்கு தான் எங்கள் போராட்டமே. நீ ஹிந்தி வருது, மலையாளம் வருது, கன்னடா வருதுன்னு பூச்சாண்டி காட்டுறதை விட்டுட்டு தமிழை வளர்த்து. 52,000 பேர் 10ஆம் கிளாஸ் தமிழ் ஃபெயில் ஆயிருக்காங்க. உங்களுக்கு அசிங்கமா இல்லையா? திமுகவினுடைய எம்எல்ஏக்கள் தமிழில் பேசுகிறாங்க சட்டமன்றத்தில். அந்த கதவை திறந்து விட்டா பாதி எம்எல்ஏ ஓடிடுவாங்க. அதையெல்லாம் கேட்க வேண்டும் என்கின்ற ஒரு இதில் உட்காந்து கேட்குறாங்க. வள வள கோல கோலான்னு பேசுகிறாங்க. இவங்க தமிழை வளர்த்த லட்சணம். அதன் பின்பு 52,000 குழந்தைங்க தமிழில் ஃபெயில் ஆயிட்டாங்க. தமிழ் ஸ்கூல்ஸுங்கிறது குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. ஆங்கில கல்விங்கிறது அதிகமாயிட்டே இருக்குது. சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸ் பெருத்துக்கிட்டே இருக்குது. மக்களே வந்து யாரும் கவர்மெண்ட் ஸ்கூலில் தமிழில் போய் போடுறதில்ல, எல்லாம் இங்கே தான் போய் போடுறோம். ஏன் இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஆர்டிஐ ரிப்போர்ட் படி தமிழக அரசே ஒத்துக்கிறாங்க, 600 பள்ளிகளுக்கு மேலே தமிழ்நாட்டில் மாற்று மொழிகள் பயிற்று மொழியாக இருக்குது. பயிற்று மொழியாக மாற்று மொழிகள் இருக்குது. 56 ஸ்கூலில் உருது இருக்குது, 50 ஸ்கூலில் வந்து தெலுங்கு இருக்குது, 40 ஸ்கூலுக்கு மேலே மலையாளம் இருக்குது, ஒரு ஸ்கூலில் வந்து கன்னடா இருக்குது. பயிற்று மொழி, அதாவது all languages in that language medium.
Medium of instruction.
அல்லது கிட்டத்தட்ட 450 பள்ளிகளுக்கு மேலே ஒரு லாங்குவேஜாக தேர்ட் லாங்குவேஜ் வந்து நான் தமிழில் இருக்குது. ஸோ டோட்டலாக 600 ஆட் ஸ்கூல்ஸில் இருக்குது. பயிற்று மொழி ஆர்எஸ் ஒன் சப்ஜெக்ட் லாங்குவேஜ். இதெல்லாம் நீங்கள் நடத்துறீங்க. இதில் யாரோ ஒருத்தன் வந்து எனக்கு ஹிந்தி கொடு திணிக்கல, நான் படிக்கிறேன்னா உங்கள் பிரச்சனை என்ன? அதான் என் கேள்வி. Somebody wants to learn Hindi voluntarily, not by force. What is your problem? Who are you to stop? இந்த மூன்றாவது மொழி ஆப்ஷனல் லாங்குவேஜும் ஹிந்தி வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீ யார்? It's a choice. Hindi யாரும் திணிக்கல. நாம சொல்றது புதிய கல்விக் கொள்கையில ஆப்ஷனல் மூன்றாவது லாங்குவேஜ் கொடுத்ததுக்கே நீ ஹிந்தி அலோவ் பண்ண மாட்டேன். யாரோ ஒருத்தர் ஹிந்தி படிக்கணும்னு நினைப்பாங்க. இல்லை, நான் மூணாவது லாங்குவேஜை ஹிந்தி எடுத்துக்கிறேங்கன்னா நான் என் கிளஸ்டர்ல ஹிந்தி எடுத்துக்கிறேன், அந்த தம்பி கன்னடம் எடுத்துக்கிட்டோம், கேரளா பார்டர்ல இருக்கிறவங்க மலையாளம் எடுத்துட்டோம். நீங்க வந்து ஆட்சியில் உட்காந்து நீ தமிழ் தான் படிக்கணும்னு அவங்கள சொல்றதுக்கு என்ன உரிமை உங்களுக்கு இருக்கு? இது இரண்டாவது கேள்வி. மூன்றாவது கேள்வி, எங்கேயும் பாரதிய ஜனதா கட்சி ஹிந்தி என்பதை கட்டாயமா இதை நீங்க பண்ணுங்க அப்படி இருந்தா இத்தனை காலமா ஆட்சியில் இருக்கிற நீங்க ஏன் 6ஆம் கிளாஸ் வரைக்கும் தமிழ் என்பதை பயிற்று மொழியா நீங்க கொண்டு வரல? அதை நாங்க தான் கொண்டு வந்தோம். மோடிஜி தான் புதிய கல்விக் கொள்கை சொல்லியிருக்காரு, up to class 6 the medium of instruction will be your mother டங்க்னு சொல்லியிருக்காரு. தமிழ்ல தான் சொல்லிக் கொடுக்கணும். நீங்க அதை கூட செய்யல, அதையும் நாங்க தான் செஞ்சோம். அதையும் நீங்க ஏத்துக்க மாட்டீங்க. அந்த புதிய கல்வியில் இருக்கிற அந்த பாயிண்ட்டை நீங்க ஏத்துக்க மாட்டீங்க. எந்த லட்சணத்துல நீங்க வந்து ஹிந்தியை திணிக்கிறாங்கன்னு இந்த டிராமா.
இன்னைக்கு காலையில் சோஷியல் மீடியாவில் ஒரு வீடியோ ஒன்று பரவலாக பகிரப்பட்டிருக்கு. என்னென்னா, கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ஒரு ஸ்கூலுடைய ஹெட் மாஸ்டர் வந்து ஹிந்தியை வந்து ஆப்ஷனலாக அந்த தேர்ட் லாங்குவேஜாக ப்ரிஸ்கிரைப் பண்ணாருன்னு சொல்லிட்டு இவர் ஒரு சங்கி தலைமை ஆசிரியர் என்று குறிப்பிட்டு ஒரு வீடியோ ஒன்று சோஷியல் மீடியாவில் வைரலாக ஷேர் ஆகுது. ஒரு சில ஆசிரியர்களுடைய மனதில் இந்த தேர்ட் லாங்குவேஜாக ஹிந்தியை சஜஸ்ட் பண்ணலான்னு இருந்தால் கூட உங்களை சொல்ல முடியாத அளவுக்கு இங்கே இருக்கக்கூடிய இந்த அரசியல் சூழல் அழுத்தத்துக்கு உள்ளாக்குதுன்னு தெரிய வந்தா இப்படியாக முன் வந்து ஹிந்தியை மூன்றாவது மொழியாக பயிற்றுவிப்பதற்கு தயாராக இருக்கக்கூடிய ஆசிரியர்களும் பயப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படியான தாட் ப்ராசஸ் இருக்கிற ஸ்கூல்ஸ் அல்லது டீச்சர்ஸ்க்கு பாரதிய ஜனதா வந்து பாதுகாப்பு கொடுக்குமா? அவங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு ஷூரிட்டி கொடுப்பீங்கன்னு கேட்குறேன்.
பாதுகாப்பு என்பதை தாண்டி பிராத்மிக் எக்ஸாம், இதில் ரொம்ப ஆச்சரியமான சபை விஷயம் என்னன்னாங்க, மகாத்மா காந்தி அவர்கள் 1925 ஹிந்தி பிரச்சார் சபை இந்தியாவில் ஆரம்பித்தது சென்னையில். எங்கள் ஆஃபீஸ்க்கு பின்னாடி தான் இருக்குது. பாரதிய ஜனதா கட்சியிலேருந்து ஒரு 2 பில்டிங் 2 பின்னாடி தெரு தள்ளி தான் ஹிந்தி பிரச்சார சபா இருக்குது.
ஸ்ட்ரீட்.
போன வருஷம் டேட்டெல்லாம் செக் பண்ண, எந்த மாநிலத்தில் அதிகமாக குழந்தைங்க ஹிந்தி படிக்கிறாங்க பார்ப்போம். பிராத்மிக்கில் அதிகமாக எழுதினவங்க தமிழ்நாட்டுக்காரங்க.
ஓகே.
ஹையஸ்ட் குழந்தைங்க who wrote Prathmik level 1 exam is from Tamil. குழந்தைங்க கற்றுக்கணும்னு நினைக்கிறாங்க வாலண்டர்லி. 3 என்ன 5 மொழி கற்றுக்கணும்னு நினைக்கிறாங்க. அதில் ஹிந்தி ஒன்று. நான் வந்து தமிழ் எனக்கு தாய்மொழி வச்சுக்குவேன், அதான் ஃபஸ்ட்டு. வீட்டில் பேசுவேன், வெளியே பேசுவேன். என்னுடைய பிஸ்னஸ்க்கு ஹிந்தி வேணும், பிஸ்னஸ்க்கு இங்கிலீஷ் வேணும், பிஸ்னஸ்க்கு தெலுங்கு வேணும்னு படிக்கிறாங்க. அதையும் வந்து நீங்கள் முட்டுக்கட்டை போட்டு படிக்க வேண்டாம். இருமொழி கொள்கைன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு என்னங்க ரைட்ஸ் இருக்குது தெரியாம நான் கேட்குறேங்க. It's a free country. ஒரு ஸ்கூல் வந்து ஒரு குழந்தை வந்து எவ்வளவுக்கு எவ்வளோ மொழிகள் படிக்கிறாங்களோ அவ்வளவுக்கு அவ்வளோ நல்லது. European kid speaks about 4-5 languages. எல்லாரும் எல்லாம் சைனாலாம் வந்து நிறைய லாங்குவேஜை கற்றுக்குங்கன்னு ட்ரை பண்ணுறேன். நான் ஒரு 3-4 மொழி பேசுகிறேன், நீங்களும் பேசுவீங்கன்னு நினைக்கிறேன். அதனால் நமக்கு இதில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள்லாம் பார்த்து, ஓ மகாகவி எப்படி தமிழ் தான் பெஸ்ட்டுன்னு சொன்னாருங்க, நான் அறிந்த மொழிகளிலே. அப்படின்னா அவருக்கு சில லாங்குவேஜ் தெரிஞ்சது இல்லைங்க, 14 லாங்குவேஜுக்கு மேலே தெரியுங்கிறாங்க. அதெல்லாம் படிச்சுட்டு பார்த்துட்டு தமிழ் மொழி போல சிறந்தது இல்லைன்னு சொல்றதுக்குனாச்சும் 14 லாங்குவேஜ் வேணுமல்ல, உண்மை சொன்னால் வேணுமல்ல. நீ படித்ததே ஒரே லாங்குவேஜ், இங்கு உட்காந்துட்டு தமிழை வளர்ப்போம்னு நீ அரைக்கோள் விட்டுட்டு இருக்க, அதை எப்படி மக்கள் ஏற்றுக்குவாங்க? ஜோக்கராக பார்க்க மாட்டாங்க. நான் சொல்கிறேங்க, எனக்கு ஹிந்தி பேசுறதுக்கு இப்போ தான் கற்றுக்கிட்டு இருக்கேன். ஹிந்தி புரியும், கன்னடம் தெரியும், ஆங்கிலம் தெரியும், ஹிந்தி தெரியும், மலையாளம் புரியும். நான் சொல்கிறேன் தமிழ் தான் பெஸ்ட் லாங்குவேஜ். இதுக்கு ஈக்குவலாக யாருமே இல்லை. ஆனால் எப்படி நான் சொல்கிறேன், 5 லாங்குவேஜ் எதிர புரியும் தெரியுங்கிறத வச்சு நான் சொல்கிறேன். நீ ஒன்றுமே தெரியாது, ஒரு லாங்குவேஜை மட்டும் ஒரு இடத்துல படிச்சுக்கிட்டு தமிழை வளர்ப்போம், தமிழ்ல மூச்சுன்னு கதை விடுறீங்க, இதெல்லாம் மக்கள் பார்த்து சிரிக்க மாட்டாங்க. இதைத்தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம். அதனால் இந்த ஆசிரியர்களுக்கு இது ஃப்ரீ மார்க்கெட்டுங்க. ஆசிரியர் பயந்தா கூட அந்த குழந்தை ஆன்லைனில் போய் படிக்கும். அதெல்லாம் ஸ்டாப் பண்ண முடியாதுங்க. கல்வின்னு ஒருத்தன் கற்றுக்கணும்னு நினச்சிட்டாங்கன்னா, இதை வந்து திமுக தொண்டை வந்து 2 குண்டா எடுத்துகிட்டு போயிட்டு வேட்டியை மடிச்சு கட்டி, டாய் எவன்டா அந்த வீட்டில் ஹிந்தி படிக்கிறது ஆப்ஷனலாக, மகனை அவனை செஞ்சிருவேன் அவன் போனான்னா இதுக்காக அந்த குழந்தை படிக்காமல் இருக்க போதும். அந்த குழந்தைக்கு தேவைன்னா ஒரு செல்ஃபோனை போட்டு Hindi video, Telugu video, Marathi video, Bhojpuri video அந்த குழந்தை பார்க்க போகுது. இவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, அந்த கதவை போட்டு அடைக்கிறதுன்னு நினைக்கிறாங்க. டேய் மச்சான் 4 பேர் வாங்கடா, கதவை போட்டு அடைங்கடா, ஹிந்தி உள்ளே வந்துட போகுது. இது ஃப்ரீ கண்ட்ரி.
ஒருத்தன் படிக்கணும்னு நினைச்சா அவன் படிக்கத்தான் போறான். Nobody can stop it. இதுல கான்செப்ட் என்ன, பாரதிய ஜனதா கட்சியும் தமிழ்நாட்டுல எந்த விதமான திணிப்பையும் விடமாட்டோம்னு நான் சொன்னேன் அன்னைக்கு சொன்னேன் அப்படின்னா, இது நான் சொல்லுவேன், எங்களுடைய கட்சி காலகாலமாக சொல்லி கொண்டிருக்கிறது. காங்கிரஸ் ஆட்சி காலத்துல பண்டிட் தீன்தயாள் உபாத்யாயஜி அவர்கள் 1967-68 சொன்னாங்க, this economic model is not a Lutyens Delhi அல்லது ஒரு ஹிந்தி பேசக்கூடியவங்க திணிக்கிறது இந்த எக்கனாமிக் மாடல் இல்லை. இந்தியாவினுடைய பொருளாதார கொள்கை என்பது இப்படித்தான் இருக்க வேண்டும், ஒரு சாமானிய மனிதனை சார்ந்து இருக்க வேண்டும், அந்தோதயாவாக கடைசியில் இருக்கக்கூடிய ஏழையை சார்ந்து இருக்க வேண்டும். பொருளாதார கொள்கை பட்டி தொட்டி எல்லாம் போய் பார்க்கணும். இது பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆயிரக்கணக்கான தலைவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய கொள்கை என்பது, ஒரு மாநிலம் பெரிய மாநிலம் மக்கள் தொகையில் என்னவா இருந்தாலும் நீ திணிக்க கூடாதுங்கிறது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கை. இவங்க பேசுறாங்க, Modiji is from Gujarat, he speaks Gujarat. அவர் ஹிந்தி கத்துக்கிட்டது 40-35 வயசுக்கு மேலே தான் ஹிந்தி கத்துக்கிறார், தேவைப்பட்டுச்சு கத்துக்கிட்டார். அவங்க தாய்மொழி குஜராத்தி தான். மோடிஜி அவங்க அம்மாட்ட போய் என்ன ஹிந்திலேயே பேசுவார், குஜராத்தில தான் பேசுவார். அமித்ஷாஜி is from Gujarat. அவங்க எல்லாருமே பண்ணி அவங்க பேசுனது கேட்டகரி ஏ ஸ்டேட் யூபி. யூபிக்கு ஒரு மெடிக்கல் காலேஜ் புக்லெட் ஹிந்தியில கொடுத்துருக்காங்க. தயவு செஞ்சு tamilnadu மெடிக்கல் காலேஜுக்கு தமிழ்ல புக் கொடுங்க, அதான் நான் சொல்றேன். 3% உள்ளொதுக்கீடு கொடுங்க. எல்லா கல்லூரியிலையும் நீ தமிழ் வழி கல்வியிலேயே பயின்று வந்தீங்கன்னா 3% இன்டர்னல் ரிசர்வேஷன் அப்பா உனக்கு என்கரேஜ் பண்ணுங்க. இதுலயே படிச்சுட்டு வந்தாங்கன்னா 2500 rupees monthly கொடுங்க. இது எதையுமே செய்யாம the number of students who study in Tamil is coming down, declining every year. Number of students who fail in Tamil is increasing every year. நீ என்ன தமிழை காப்பாத்துன, நீ என்ன தமிழை வளர்த்த, உனக்கு இன்னொரு லாங்குவேஜை பத்தி பேசுறதுக்கு என்ன அதிகாரம் இருக்குன்னு மட்டும்தான் நான் திமுக தலைவர் திரு mkstalin அவர்களை மிகுந்த மரியாதையோடு பணிவோடு நான் கேட்டுக்கொள்கின்றேன். நீங்க உதாரணம் கொடுங்க, டேட்டா கொடுங்க. இந்த தமிழை வளர்த்தன அப்படின்னு நீங்க டேட்டா கொடுங்க. சும்மா சிலையை கட்டின அது டேட்டா கிடையாது. நான் வந்து செம்மொழி மாநாடு நடத்தினேன் அது டேட்டா கிடையாது. கிரவுண்ட் லெவல்ல திருவாசகம் தேவாரத்தை கொண்டு வந்திருக்கீங்களா கிளாஸ்க்குள்ள? தமிழ்நாட்டினுடைய மிகச்சிறந்த இலக்கியங்கள் திருக்குறளை கம்பல்சரி பண்ணியிருக்கீங்களா தமிழ்நாட்டில் ஸ்கூல்ல? திருக்குறள் is compulsory. 1330 குறளை நீ 10ஆம் கிளாஸ்க்குள்ள படிச்சு நீ எழுதணும். அதுக்கு ஒரு தனி சர்டிஃபிகேஷன் கோர்ஸ். 10th முடிக்கும்பொழுது நீ 1330 திருக்குறளை நீ படிச்சு தனியாக 10th இதோட அதுக்கு ஒரு தனி சர்டிஃபிகேட் தமிழ்நாட்டில் கொடுப்போம். நீ 1ஆம் கிளாஸ்ல இருந்து 10ஆம் கிளாஸ்க்குள்ள படிச்சு முடியும் சொல்லியிருக்கமா? நத்திங். என்ன லட்சணத்தில் நீங்க தமிழை வளர்க்குறீங்க?